பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறது ஒரு பழைய பழமொழி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது அந்த கால பழமொழி, இந்த காலத்துக்கு அது சரி வருமா? இல்லை. பொங்கி எழுந்தாதான் இருக்கிறதையாவது மற்றவங்ககிட்ட இருந்து நாம் காப்பாற்றி கொள்ள முடியுங்கிறது தான் இந்த கால பழமொழி. நம்மளை நேசிக்கிற நூறு பேரை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, நம்மளை வெறுக்கிற அந்த நாலு பேரை, நாலே நாலு பேரை சு பற்றி யோசிக்கிறதுக்கு நமக்கு நேரமே இருக்காது. என்னால் முடியும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பணும். நம்மளையே நம்ம மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை தான் மற்றவங்க நம்மளை நம்புறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் நம்ம முதல்ல நம்மளை நம்பணும்.